முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. உலகைத் திருத்த எவரால் இயலும்? கதிர்வேலா, திருத்தணியில் இருக்கும் பெருமாளே, நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய், அத்தா தாராய் என்று வினயம் கொண்டு விண்ணப்பித்த சினத்தவர் முடிக்கும் எனும் திருத்தணிகை வித்தக திருப்புகழ் பாடலை யாழ்மூரி பண்ணாம் அட்டானா ராகத்தில் கேட்டு இறுதியில் இத்திருப்புகழுக்கு பெருமதிப்பிற்குரிய குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்களும் திருப்புகழ் அடிமை திரு நடராஜன் ஐயா அவர்களும் அருளிய விரிவுரையை பார்க்கலாம். திருஞான சம்பந்த பெருமான் தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் 51வது சிவஸ்தலமான தர்மபுரம் யாழ்முரிநாதர் கோயில் வந்தடைந்தார்.
தருமபுரம் திருநீலகண்ட யாழ்ப்பாணரின் தாயார் பிறந்த ஊர். ஆதலின் அங்கு வாழும் அவரது சுற்றத்தார் ஞானசம்பந்தரையும் யாழ்ப்பாணரையும் அன்புடன் வரவேற்று போற்றினார்கள். பாணர் தம் உறவினர்களோடு உரையாடுகையில் உறவினர்கள் ஞானசம்பந்தரின் திருப்பதிகங்களை பாணர் உடனிருந்து யாழில் வாசித்து வருவதனாலேயே திருப்பதிகங்கள் இசை சிறப்படைகிறது என்று முகமன் உரை கூறினார்கள். அதை கேட்டு மனம் போராது பாணர் ஞானசம்பந்தரை வணங்கி திருப்பதிகம் இசையாழில் அடங்காதது என்பதனை உணருமாறு செய்துள்ள வேண்டும் என பணிந்தார். ஞானசம்பந்தர் கண்டத்திலும் கருவியிலும் அடங்காத இசைக்கூறுடைய மாதர் மடப்பிடி எனும் திருப்பதிகத்தை அருளி செய்தார். யாழ்ப்பாணர் அப்பதிக இசை தம் கருவியிலே அடங்காததை உணர்ந்து இக்கருவியினாலன்றோ உறவினர் ஞானசம்பந்தரையும் தன்னையும் ஏற்றத்தாழ்வு கற்பிக்க முற்பட்டார்கள் என அதனை உடைத்திற்கு ஓங்கினார். ஞானசம்பந்தர் அதனை தடுத்து இறைவன் பெருமை இக்கருவியில் அடங்கும் என கருதல் கூடாது, ஆயினும் இயன்றவாறு வாசிப்பீர் என திரும்ப கொடுத்து இசை தொண்டு செய்ய பணித்து சில நாள் அப்பதியிலே தங்கினார். இறைவரும் யாழ்முறிநாதர் என்று பெயர் பெற்றார். திருஞான சம்பந்தர் பாடியருடைய யாழிசையில் அடங்காமல் போன பதிகமாம் இத்தலத்திற்கான இப்பதிகம் முதலாம் திருமுறையிலே இடம்பெற்றுள்ளது.
மாதர் மடப்பிடியும் மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் அன்னதோர் மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் அன்னதோர் நடை உடை மலை மகள் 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 துணையென மகிழ்வர். நடை உடை மலை மகள் நடை உடை மலை மகள் நடை உடை மலை மகள் துணையென மகிழ்வர். பூத இனப்படை நின்று பூத இனப்படை நின்று இசை பாடவும் ஆடுவர் நின்றிசை பாடவும் ஆடுவர். அவர் படர் சடை நெடு அவர் படர் சடை நெடு அவர் படர் சடை நெடு அவர் படர் சடை நெடு அவர் படை சடை நெடுத்து முடியதோர் புனல. வேதமோடி ஏழிசை பாடுவார் ஆழ்கடல் வெண்டிரை வேதமோடு ஏழிசை பாடுவார் ஆழ்கடல் வெண்டிரை. இறை நுரை கரை பொருது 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 மீ நின்ற அயலே. இறை நுரை கரை பொருது இறை நுரை கரை பொருது இறை நுரை கரை பொருவெம்மி நின்ற அயலே. தாதவிழ் புன்னை தயங்கு தாதவிழ் புன்னை தயங்கு ஆர்ச்சிரை வண்டரை தாதவிழ் புன்னை தயங்கு ஆர்ச்சிரை வண்டரை எழில் பொழில் குயில் பயில் எழில் பொழில் குயில் பயில் எழில் பொழில் குயில் பயில் எழில் பொழில் குயில் பயில் தருமபுரம் பதியே. எழில் பொழில் குயில் பயில் எழில் பொழில் குயில் பயில் தருமபுரம் பதியே தருமபுரம் பதியே. திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடலுக்கு உண்டான விரிவுரையை பார்ப்போம். அமரரை வருத்திய அவுணர் தலைவன் சூரன், அதை தடுத்து அமைதியை அளிக்க ஆறுமுகன் வந்தான். என்னை தடுக்க நீ யார் என்று கூறி சூரன் எதிர்த்தான். எழுந்தது போர், ஒலித்தது போர் பறை. ஐந்தாம் அறிவில்லாத சேவல் கூட காலையில் முருகன் நாமத்தை கூறி கொக்கு அற கோகோ என்று கொழுப்புகிறது போல இம்மான் சேவையான அக்ரிணி பறைக்கும் அறிவு பிறந்து ஒலிக்கின்றன. ஒலியில் உண்மை உதிக்கின்றது. தனத்தன தனத்தன் திமி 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 தன் தகு தகு என்ற ஒலிகளை தந்தன பேரிகைகள். யாது இதன் பொருள்? தனத்து அபரஞான பரஞான அமுத கொய்யங்களையும், அன நீர்வெளிக்கு பால் பருகும் அன்னம் போன்று குணமும் நடையும் கொண்ட தனத்தந்தி செல்வமகளான தேவயானையும், மித்தி மித்திரனே காந்தரே, மித்தி என்பது மித்திரன் என்பதில் சுருக்கம், மிதி இந்த மேதை நிலை மிதப்பு வளர்ச்சி, மித்து கூடியவனே, இந்த குத்தகு இந்த மதிப்பு தகு இந்த மதிப்பு நினைக்கு தகுதியே எனும் பொருளிலே தந்தன பேரிகைகள் முரசுகள் முழங்கின. அபரஞான பரஞான அமுது கொய்யங்களையும் நீர்வெளிக்கு பால் பருகும் அன்னம் போன்று குணமும் நடையும் கொண்ட செல்வ மகளான தேவயானையின் மித்திரனே காந்தரே, மித்தி என்பது மித்திரன் என்பது சுருக்கம், இந்த மேதை நிலை மதப்பு வளர்ச்சி கூடியவனே இந்த மதிப்பு நினைக்கு தகுதியே எனும் பொருளிலே பேரிகைகள் அரசுகள் முழங்கின என்று இந்த வரிக்கு விளக்கம் சொல்கிறார். பிரபு, நீர் ஞானமேனியர், தேவயானையார் யோக வடிவினர், அவரை மணந்தீர். இந்த புனித யோகம் ஞானம் இரண்டின் பொருத்தமே பொருத்தம் சபாஷ் என்னும் பேரிகைகளின் பேரருள் ஒலியை உயர்ந்த மேதைகளின் சமுதாயம் உணர்கிறது. அசுர சமுதாயம் அறிந்துள்ளது. இவ்வளவுதானா?
டுடுட்டுடு என என்று உடுக்கை பலைகளும் ஓயாது ஒலிக்கின்றன. தடு தடுப்பாயாக. எதை? உள்துள் உள்ளத்தின் துள்ளலை, துடு துடிக்கும் உள்ளத்திலே துட்டு உண்டு துஷ்டத்தனம் உள்ளது. படபடக்கிறது பாழ்மனம், அதன் வேகத்தை அடக்கு. அந்த படபடப்பில் பொறுமும் துஷ்டத்தனம் மனதிலே பொங்கி வழிகிறது என்னும் உடுக்கை பொருள் ஒலியையும் உணர்பவர் இல்லை. அறத்தை மறந்த அவுணர் தலைவன் ஓடி ஓடி போர் செய்யும் உக்ரவேகம் அதிபயங்கரமாக இருக்கிறது. அதை தளத்துடன் நடக்கும் கொடு சூரர் என்பதில் அறிகிறோம். படபடக்கும் கோபம் சீற்றம் வெகுளி முதலிய பல நிலைகளை அடைகிறது. அவைகளில் ஒன்று சினம். சினம் எழும்பொழுது கனல் மயிர்கால் தோறும் சினைக்கும். அதனால் அந்நிலை சினம் எனப்பெறுகிறது. சின்னத்தனமானது சினம். அமைதியுடைய பெருமான் அதை அறிந்தான். கம்பீர தன் விஸ்வரூபத்தை காட்டினான். அது கண்ட சூரனின் சினம் அடங்கியது. அதன் பின்னும் போர் வேகம் அடங்கவில்லை. அது கண்ட ஞானசக்தி மாபெரும் தன் மரக்கருணையை மலர வைத்தது. அந்நிலையிலும் அவனை மறைத்து காத்தது மாயா மலை. விரைந்த வேல் மலைப்பை வளைத்த பொல்லாத அம்மலையை பொடித்தது. சினத்தை, உடலை, பிணமலையை, மாயாமலையை புறத்தை எரித்தவர் போல சிரித்த அளவிலே எரித்த வேல் ஏகமான ஜோதிமயம். சினத்தையும் உடல் சங்கரித்த மலைமுற்றும் சிரித்தெறி கொடுத்தும் கதிர்வேலா, ஹா, என்ன அருமை! அதோடு தளத்துடன் நடக்கும் கொடு சூரரோடு தன் பக்தனான சூரன் இப்படி இருக்கிறானே என்று அவன் மீது இருந்து தன்னுடைய சினத்தையும் சூரனுடன் சம்ஹரித்தார் என்றும், அசுரப்பிண குவியலோடு தன்னுடைய சினமும் சேர்ந்த பெரிய மலையையும் கோபம் தணிந்து சிரித்தே இழுத்தார் முருகர் என்றும் கூட எண்ண வைக்கிறது. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத பெருமாள் அல்லவா? எனவே சூரன் அடியார் ஆனதால் அவனிடம் குறை இருந்தாலும் அவனை தண்டிக்காமல் ஆட்கொண்டு விட்டார். மும்மல கண்டனம் செய்த முதல்வன் அமைதி விளைவிக்கும் ஒரு மலை அமைத்தான். தணிகை என்னும் பெயரை அதற்கு வைத்தான். கள்ளம் கபடு அறியாத குறவர் குல வள்ளியாரை அரிய ஞான ஆதனத்தியாக்கினான். அத்தேவியுடன் தான் சிவபோகாதிபதியாக உலகாங்கிதமாக இருக்கின்றான். தினக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே என்று தணிகை ஆண்டவனை அன்றும் இன்றும் இயற்கை ஏற்றி தியானித்துக் கொண்டிருக்கிறது. அருணை முனிவர் அனுபூதி சித்தித்த அரும் தவர். அவர் அருளிய திருப்புகழ் தமிழ் உருவமான வேத மழை. வைதிகருக்குத்தான் வேதம் ஓத உரிமை. ஓத ஓத மனக்களங்கம் மாயும், ஆணவ ஆட்சி அடங்கும், மாயை ஆட்சி மடங்கும், கன்ம ஆட்சி கால் சாயும், தெய்வ அருளாட்சி தெரியும். மனம் போன போக்கெல்லாம் சென்று மடங்கி நுடங்கும் மற்றவர்களை மதிப்பது இல்லை அவர்கள் மனம். நீராடி அனுஷ்டித்து அகத்தும் புறத்தும் தூய்மை அடைந்து சண்முக பரமன் சன்னதியிலே இருந்து புனித திருப்புகழை பொருள் உணர்ந்து பாடுவது சிவபுண்ணியமான ஒரு திருப்பணி. புனித திருப்புகழை பொருள் உணர்ந்து பாடுவது சிவபுண்ணியமான ஒரு திருப்பணி. அத்தகையர் தனியிருந்து பாடினரேல் ஏகமுகமாகி தெய்வம் எதிர் நிற்கும். பலர் சேர்ந்து பாடினரேல் பரம அருளாட்சி பார்முழுதும் பரவும். உலகை உய்விக்கும் உயர்ந்த வழி இது.
சிந்தை ஒன்று, வாக்கு ஒன்று, செய்கை ஒன்று ஆனவர்கள் அவைதீகர்கள். சினம், பகைமை குணம், குவியும் மனசாட்சியை கொல்லல், எரிவுதரும் ஏளன நகை, பழி, தூற்றல் ஆகியவை உடைய அவைதிகர்கள் மந்திர சொரூபமான திருப்புகழை ஓதுவது பெரும் பிழை. சிறந்த வேத பாராயணத்தில் சிரவணமே பெரும் பேறு. அது போல்வதுதான் திருப்புகழ் செய்தி. ஏன் யாமம் பாடினால் யாது பிழை எனில், மயிர்கால் தோறும் சினைக்கும் சினத்தினர் உத்தம திருப்புகழை ஓத முயன்றால் அதுவே அவர் தலைக்கு நெருப்பாகும். சினத்தவர் முடிக்கும் திருப்புகழ் நெருப்பு என்று அறிவோம் யாம். நமது பழவினைகள் ஏதமான பகைகளை எழும். எதிர்ப்பிற்கு எதிர்ப்பை எழுப்புவது ஆகாது. வந்ததை அனுபவித்து அமைதி காண்பதுதான் அறம். கடிக்கும் நாயை திருப்பி கடிப்பவர்கள் இல்லை. அதை மறந்து மரண நாள் வரை பகைமை உணர்வு கொண்டு படபடப்பவர் அருள் ஞான திருப்புகழை ஓதுவதாகுமா? ஓதினால் குல நாசமாகும். பகைத்தவர் குடிக்கும் திருப்புகழ் நெருப்பு என்று அறிவோம் யாம். சீர்கெட்ட செயல்களை சிந்திக்கும் சமயத்திலே மாபெரும் தவறு இது என்று மனசாட்சி மறியல் செய்யும். என்னை தடுக்காதே, குறுக்கிடாதே என்று கொல்லு கொல்லு என்று மனசாட்சியை கொன்று விடுவர் சிலர். பரிசுத்தமான திருப்புகழை இத்தகைய